நட நடப்பேன் அச்சு வெல்லம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா நாயனத்தை தூக்கி போட்டு மிதிக்க போறேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெல்லம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெல்லம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெல்லம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அடிபண்டுகளா சித்தீரம் போலா சீரிப்பேன். அடிபண்டுகளா சித்தீரம் போலா சீரிப்பேன். போடு போடு போடு.
யாராவா
மச்சான் மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாரு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. பாக்குது, வாயை பொளந்துட்டு ஒண்ணு பாக்குது. என்ன ஆளு வித்தியாசமா இருக்கானே, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு பாக்குது.
ஆளு? இன்னைக்கு செம ஃபிகரா இருக்கே. என்ன
இப்படி பாக்குது.
யார் ஆளு?
அந்த இங்க ஒரு ஆத்தா பாக்குது பாரு.
இங்க இருந்தே பாத்துட்டியா?
மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூவும் இல்ல.
ஏன்
அடிபண்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன். அடிபண்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன். போடு போடு போடு. என்ன குறுகுறுன்னு பாக்குற? ஆமோ ஐ மச்சான், அடாடாடா, இந்த உட்கார்ந்து இருக்காரியா. நான் எங்க எங்கேயோ தேடிட்டு வரேன். எங்கேயாவது கிளம்புனேன்னு வச்சுக்க, உங்களுக்குள்ளே உனக்கு அவ்வளவுதான். ஏய் மாமா, அடாடாடா, எப்படி எவ்வளவு அம்சமா உட்கார்ந்துருக்காரு.
யார் அது?
இவர் யாரு தெரியுமா?
யார் அது?
இவர் தான் என்னைய நாலு வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
எதுல?
அட வீட்டுல பொத்தி பொத்தி வச்சிருந்தாரு.
ஆ
அட எனக்காக அந்த பணம் கொள்ளையே எழுதி வச்சாரு.
இப்போ
இப்ப மண்டை பணம் கொட்டை மண்டை மாதிரி ஆகி போச்சு.
ஆடா பாவமே.
நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஏ நல்லா இருக்கியா?
ஏ அது என்ன அவர் இது மேல ஏறிக்கிட்டு உட்காந்து கேட்குற? மடி மேல
ஏ மடியில உட்காந்துருப்பேன் நான், உரிமையா உட்காந்துருப்பேன். உனக்கு என்ன?
அவர் பொண்டாட்டி பார்த்துச்சுன்னா அப்புறம் விளக்கு மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்க.
எங்க அக்கா அங்க
பாத்தியா, ஆபத்தை பக்கத்துலேயே வச்சிருந்துருக்க.
பக்கத்துல இப்படி காமிக்கிறாரு. அந்த இருக்கு. மச்ச வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சே.
சரி
இந்த மச்ச வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சே.
சரி, அதனால என்ன?
மச்சான் வரவும் இல்ல.
ஏன் வரல? ஏய் மொகர பேத்துருவேன். கேட்டா பதில சொல்றீ.
மச்சான் வரவும் இல்ல.
வரவும் இல்லைன்னா ஏன் வரல?
மச்சானுக்கு மாடு மிதிச்சிருச்ச.
அத்தி நான் என்ன செய்வேன்? எங்க நடி மிதிச்சிச்சு?
மஞ்ச வரட்டுக்கு போயிருந்தாரு, மாடு வதக்கட்டின்னு மிதிச்சிருச்சு தலையில.
சரி, எதுல? அப்படி பயந்துட்டேன்.
மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூ இல்ல. அடிபண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே, அடிபண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமோ. என்ன முறைக்கிற,
யாரடி கேக்குற?
என்ன குரூர்னு பாக்குற? உனக்கு ஈக்குவலா வந்து நிக்கிறேன்னா என்ன பாக்குற? இந்த இந்த கண்ணா முடி ரெண்டையும் பிடிங்கி துத்து தூக்கி வீசி போடுவேன்.
ஏ பச்சை பிள்ளைய மிரட்டாத.
என்ன இப்படி இப்படிங்கிற? என்ன என்ன இப்படிங்கிற?
நீ சொல்லுமா, மூக்குல குத்திருவன்னு. அரைஞ்சிருமா, அஞ்சு விரலையும் மட்டைக்கு வச்சு ஒற்றைய குத்தா குத்திருமா.
உன்கிட்ட என்ன காசா கேட்டேன் இப்படிங்கிற? உன் பேர் என்னடா செல்லக்குட்டி? தங்கமயிலே. ஆட்டா பேர் என்னடி?
உன்ன மாதிரி அது ஒரு பொண்ணு தான்.
என்னது?
உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான்.
என்ன மாதிரி நான் பொண்ணுன்னு என்ன தண்ணி கண்ட? இங்க வா, இங்க வாவே. இரு, விடு விடு விடு. சத்த நேரம் சத்த நேரம் விடு.
நேரம்
என்ன கருமம், என்ன இந்த வாடை அடிக்குது? என்ன கருமத்தை குடிச்ச?
நூத்தி முப்பத்தஞ்சு.
சாராயம் கொடுத்தான்.
இல்ல இல்ல, என்னது?
என்ன சாராயம் கொடுத்தான்?
என்ன என்னத்தை குடிச்ச? சாராயம் குடிச்சியா?
எவ்வளவு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பத்தியா?
சாராயம் குடிச்சனா?
என்ன கொஞ்ச நேரம் ஆடி பாப்பா.
ஏ ஆடுறியா?
ஆ, நான் ஆட போகிறேன்.
நீ ஆட போற? கச்சேரியை கெடுக்கிறது நீ தான் முதல்ல. இங்கிட்டு வா, ஓரமா உட்காரு. போலீஸ்கார கொண்டே கொண்டே உள்ள வச்சு குத்து குத்து குத்தி. என்ன வாயில ஒரு பல்லையும் காணா ஒன்னத்தையும் காணா.
தொட்டு இப்படி போது கொண்டு என்ன?
என்னவா என்னடி
வேணாண்டா, தேவையில்லாத வேணடா இது. நீ நல்லா இருப்ப, போய் அங்கிட்டு பாடு.
வாயா முக்கியம்னு கேட்குறாரோ?
ஐயா நீ வேணா, நான் உனக்கு வந்து ஐயா ஐயா
ஏ நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, அப்புறம் என்ன ஒப்பாரி வைக்கிற?
நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல
அஞ்சு வயசுல என்ன அம்மனை குட்டியா தெரிஞ்சிருப்ப?
நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல. பத்து வயசுல பல்லாங்குழி ஆடையில.
பல்லாங்குழி அடையில புளியங்கொட்டை காணாம போச்சா?
ஏ இது யாரு தெரியுமா மாமா?
எது கொண்ட மேல பூ வச்சு யார் அது?
இந்த உட்கார்ந்து இருக்குது. ஏ இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமா,
எத்தனை பேர் நீங்க அக்கா தங்கச்சி?
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறான்?
இதே வேலையாத்தான் இருந்த அந்த ஆளு.
அப்படி சொல்லு.
இது மூத்த அக்கா நக்குமா, சின்ன அக்கா சிம்புரே அந்த பின்னாடி உட்காந்துருக்குவாரு.
சரி, நீ
நான் நடுவுல அமிதா.
யார் நீங்க?
ஆமா, நல்லா இருக்கியா நீ?
அப்படி சொல்லு.
என்ன வாய்ப்புலாம் லிப்டிக்கா இருக்கு?
நல்லா ஒத்துக்கிட்டு பாரு.
ஐயா வெத்தலை போட்டிருக்கடா அது. என்ன முதல்ல எல்லாரும் சிரிக்கிறத நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு உங்க கையெடுத்து கும்பிடுறேன்.
ஐயா ஆ
சிரிக்கிறத நிப்பாட்டுங்க. அது வெத்தலை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு இந்த ஆய்.
ஏன் அதனால என்ன?
நல்லா இருப்பிய, தயவு செஞ்சு ஒரு இவ்வளவு நேரம் சிரிச்சிய கொண்டிய வெத்தலை போடாதீங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா வெத்தலை போட்டால் புத்துநோய் வருதான். அதனால வெத்தலை வெத்தலை யாரும் போடாதீங்க.
நல்ல ஒரு மெசேஜ்.
நாளையிலேருந்து ஹான்ஸு கூலிப்பு ஏதாவது வாங்கி போடுங்க.
உன் முகரைய பாரு, போலீஸ்காரங்க ஒன்னே தான் உள்ள வச்சு நொறுக்க போறாங்க.
ஏய் இல்லை மாமா,
ஏன்டி நல்ல ஒரு மெசேஜ் சொல்றேன்னு பார்த்தா வெத்தலை போடாம என்னத்தை போட சொல்ற?
நம்ம ஆளுங்க புதுசா அப்படித்தானே எடுக்கிறாங்க. இது இப்படி தலகாணி மாதிரி இருக்கு, உள்ள இருந்து எடுத்துக்கிட்டு பூஸ்ட்னு உள்ள திணிக்கிறான். ஈட்டு இந்த வாய்க்குள்ளதான் அந்த வாயை இங்க இருந்து இழுக்கிறான், திருச்சியில இருந்து புதுக்கோட்டைக்கு இழுக்கிறான்.
எதுக்குள்ள? அப்படி சொல்லு.
உள்ள இருந்து எடுக்கிறான் பாரு டவுசருக்குள்ள. ஐயோ ஐயோ, அப்படித்தான் வித விதமா எடுப்பாங்க. மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன், மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன், மாமா வர பூவும் இல்ல. அடிபொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே, அடிபொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமோ
அண்ணே
ஐத்தான் வெரி குட். ஆ மறுபடியும் நான் மேல வந்துட்டேன்.
ஒரு நிமிஷம் பொறி வந்துட்டியாடி?
எங்கிட்ட போ, நான் இங்க எங்க பொறுக்கிறதெல்லாம் பொறுக்கவே முடியாது. சத்த நேரம் கூட பொறுக்க மாட்டேனா. சிந்த பண்றாங்களா? அப்படியா?
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தாமே நீ கான்செப்டுக்கு போ.
நோ நோ நோ, இல்ல இல்ல, அது வந்து வீரன் செய்யற வேலை.
வீரன்.
வீரன் புதுசா விவேகமா இறங்கியிருக்கு.
ஓஹோ அப்படியா?
என்ன மச்சான் கரெக்டு தானே? புதுசா போட்டிருக்கா. ஏற்கனவே நெப்போலியன் பண்ண அந்த வேலை, இப்ப வீரன் பண்றேன்.
ஆ
வீரன் இப்ப வீரன் சொல்றாங்க. இந்த மாதிரி பொசக்கட்டின் மாதிரி இருக்க அந்த ஆளு பாரு எப்படி வந்து நிக்கிற. வீரன் பண்ற வேலை எல்லாம்
நல்லா ஆடுனே ஓடுனே படக்குன்னு ஓடியாண்டி என்ன?
அப்படித்தான். நான் வந்து இடத்த பார்த்துக்கிட்டு சட்டுன்னு முடிச்சுக்குவேன்.
Very good.
ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏன் சிரிக்கிறியா அழுகிறியாடி மயிராயி?
இப்ப சிரிக்கிறேன், இப்ப திரும்பிட்டு அழுவ பாரு.
ஆ ஒரே நேரத்தில் எப்படி சிரிக்கிற அழுகிற எப்படி? இங்கே ஒன்றை விட ஹெவியாக அழு வேணாம், சும்மா எரிச்சல் கிளப்பி. எதுக்கு அப்புறம் சிரிச்சா அப்புறம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, அப்புறம் ஏன் அழுகிற? இந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
சொல்லவா?
ஆ சொல்கிற சொல்லு
சரி சொல்றேன்.
சொல்லு.
உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரியாதுன்னு தான் கேட்குறேன், சொல்லு.
இரு இருமச்சா இருமச்சா சொல்லிடுறேன். எங்கடா தோட காணா.
இந்த கிடக்கு எடுத்துக்கலாம், சொல்லு.
சாரி, அது வந்து எங்க ஐயா செத்து போயிட்டாருடா.
ஆ அடி பாவி சண்டாளி, அதை முன்னாடியே சொல்கிறது இல்லையா? அதுக்கு முன்னாடி வேற சிரிச்சிட்ட வேற, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன். ஐயோ சரி கவலைப்படாத, எல்லாருக்கும் ஒரு இருக்கிறதும் போகிறதும் சகஜம்தான். சரி எப்போ எப்போ செத்தாரு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்ததுக்கு இன்னைக்கு அழுகுறியா என்னடி?
அதுக்கு ஏன்டா கற்பழிச்ச மாதிரி ஆக்குன?
உன் வயிறு அப்படி இருந்திருக்கு, எனக்கு என்ன தெரியும்?
அது வந்து எங்க ஐயா மேல எனக்கு ரொம்ப பா ஆமா,
அவ்வளோ பாசம். பரவாயில்ல, வெரி குட்.
எங்க ஐயா அப்படி செத்து போயிட்டாரு பாவம்.
சரி எப்படி செத்தாரு, எப்படி இறந்தாரு?
அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
பரவாயில்ல, இவ்வளவு சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டேன்னா நான் கொஞ்சம் ஆறுதலாக உனக்கு ஏதாவது நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுவேன்.
என்ன சொல்ல, அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
எப்படி செத்தாரு? இப்போ வாங்கினல்ல அடி, மரியாதையாக சொல்லு, எப்படி செத்தார் உங்கள் தாத்தா?
யாரு ஐயா? ஐயா எப்படி செத்தாருன்னு கேக்குறியா?
ஆமாம்,
அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
அந்த கல்லுகளில் இருந்து எடுத்து போடுறா தம்பி,
சொல்றேன், எங்க ஐயா எப்படி செத்தாரு தெரியுமா?
சொல்லு. ஆ
அது ரொம்ப சோகமா.
கண்ணுல தூசி விழுந்து செத்து போயிட்டான்டா அந்த ஆளு.
மேடம் நமிதா மேடம், புழுகலாம், ஓரளவுக்கு புழுகலாம், அந்த புழுக புழுகக்கூடாது.
சத்தியம்
எவனாவது கண்ணில் தூசி விழுந்து சாவானா?
அந்த ஆள் அப்படித்தானே செத்தேன்.
எப்படி உங்க விளக்கமா சொல்லு, சொல்லு பார்ப்போம்.
சத்தியமா நான் என்ன பொய் சொல்றேன்னு நீ நினைக்கலாம். இந்த உட்காந்து
எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறான். கண்ணில் தூசி விழுந்தா இப்படி தொடச்சிக்கலாம், இல்லை ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து இப்படி புளிச்சு புளிச்சுன்னு அடிச்சு.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
நீங்க எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருமே நினைக்கலாம், என்னைய தப்பா நினைக்கலாம், பொய் சொல்றேன்ட்டு.
என்னன்னு? ஆமாம்,
சத்தியமா நான் அந்த ஆளு கண்ணுல தூசி விழுந்துதான் செத்தேன்.
எப்படி செத்தாரு தூசி விழுந்து?
ஒரு தடவை களத்துக்கு வேலைக்கு போயிருந்தேன்.
சரி.
அந்த நேரத்துல வைக்கல தூத்திக்கிட்டு இருந்தாரு.
ஆ
திடீர்னு கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
ஐயோ.
உடனே இப்படிதான் தெரிஞ்சு போய் எங்கிட்ட ஓடியாந்தேன் அந்த ஆளு.
ஆ
அடியே பேத்தியா பேத்தியா கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னாரு.
பேத்தையாவா?
பேத்தியா என்னத்த பேத்தையா லூசு போல அப்படியே வந்தாரு.
ஓ பேத்தியா, கூத்தியா தான் தெரியும். சரி சரி. ஆ
நான் உடனே இப்போ கண்ணை திறந்து பார்த்து ஊதி விட்டேன்.
யார் வீட்டு கண்ணு?
அவர்கிட்ட கண்ணதே தூசி போகலை.
சரி சரி சரி.
உடனே மறுபடியும் அவர் சொன்னார், தூசி போகலைன்னு சொன்னாரு.
ஆ
நான் நீ ஒழுங்கா ஊதி விட்டுருக்க மாட்டேன், நீ அந்த அருக்கு பாரு தண்ணி தொட்டி அந்த அங்கே இருந்துச்சு, அந்த தண்ணி தொட்டியில போய் நல்லா கண்ணை முழிச்சு விடுன்னேன்.
ஆ எங்க? சரி சரி. ஆ ஆ
அந்த ஆளு போய் நல்லா கண்ணை முழிச்சு விட்டேன்.
தண்ணி தொட்டிக்குள்ள. சரி.
அப்பவும் தூசி போகலை.
ஆ
நீ ஒழுங்கா கண்ணை ஊதி விட்டுருக்க முழிச்சு விட்டுருக்க மாட்டேன். என்ன ஓ முகர கட்டையில எங்க ஐயா மாதிரியா இருக்கிற நீ என்ன உசுரோட இருக்க?
கதை கேட்குறாங்க எல்லாரும், இன்ட்ரெஸ்டோட சொல்லு. ஆ
நீ ஒழுங்கா கண்ணுல போய் நல்லா அதை முழிச்சு விட்டுருக்க மாட்ட அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போனேன்.
சரி சரி.
இப்படி கூட்டிட்டு போய் ஒரே ஒரு வேலை தான் பார்த்தேன்.
தண்ணி தொட்டிக்குள்ள. ஆ என்ன வேலை?
அதுல இருந்தா அந்த மனுஷன் செத்து போயிட்டேன்.
தண்ணி தொட்டிக்கு போய் கண்ணை அப்படி கழுவி விட்டுறதுக்கு எப்படி சாவாரு? ஆ
நீ கண்ணை நீ வந்து தண்ணிக்குள்ள நல்லா முழிச்சுக்க, நீ ஒழுங்கா அப்படியே கண்ணை முழிச்சு விட்டுருக்க மாட்ட, நீ ரொம்ப நேரமா அப்படியே முழிச்சுக்க, உன் தலையை பிடிச்சிக்கிறேன், நீ தூசி வந்துருச்சுன்னா இப்படி ஆட்டு இப்படி ஆட்டு, தூசி வரலனா இப்படி ஆட்டுன்னேன்.
இப்படி. ஆ சரி. ஆ சரி. எப்படி? ஆ சரி.
அந்த சண்டாள பாவி ரொம்ப நேரமா வல்ல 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 வல்லேன்னு ஆட்டுனேன்.
ஆ
கடைசியில வந்துருச்சுன்னு ஆட்டுனா செத்து போயிட்டாட்டா. ஐயா
ஒரு மனுஷனை தண்ணி தொட்டிக்குள்ள வச்சு கொன்று விட்டு தூசி விழுந்து செத்தாருன்னு சொல்கிறாண்டி. இந்த கடுப்பு மாதிரி ஆயிரும். அப்புறம் நான் நீ கொலை பண்ணிவிட்டு என்ன
நான் சத்தியமா இல்ல, வேணா உனக்கு வா ட்ரெய்லர் காமிக்கிறேன்.
யாத்தாடி நான் இல்லை.